அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். நேபாளத்தில் ஏற்பட்ட வன்முறையை பயன்படுத்தி சிறையிலிருந்து நானூற்றி ஐம்பது கைதிகள் தப்பி ஓடியிருக்கிறார்கள். நேபாளத்தில் தற்போது நானூற்றி ஐம்பது சிறை கைதிகள் தப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். நேபாளத்தில் நேபாளம் சிறையிலிருந்து நானூற்றி ஐம்பது கைதிகள் தற்போது தப்பி ஓடி இருக்கிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் யோகேஸ்வரன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அம்ருத், நேற்று மற்றும் நேற்றைய முன்தினம் என இரண்டு நாட்களாக ஜென் இசட் இளைஞர் படையினர் நேபாள நாட்டில் நிகழ்ந்த வன்முறையை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பல்வேறு கைதிகள் சிறைச்சாலைகளிலிருந்து தப்பி இருக்கிறார்கள் என்று இன்று காலை ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய விசாரணையில அம்பலமாகி இருப்பதாக நேபாளத்தின் முக்கிய செய்தி நிறுவனமான நேபாள் பிரஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நேபாள நாட்டில் கடந்த இரண்டு நாட்களாக வன்முறை என்பது பெரிய அளவுல நிகழ்ந்த நிலையில் நாட்டினுடைய பாராளுமன்றம், பிரதமருடைய இல்லம், அமைச்சர்களுடைய இல்லங்கள், முக்கியமான அலுவலகங்கள், பாதுகாப்புத்துறை கட்டடங்கள் என பலவற்றுக்கும் தீ வைத்து கொளுத்தினார்கள் போராட்டக்காரர்கள். இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட கைதிகள் நேபாளத்தினுடைய கபில் வஸ்துவில் இருக்கக்கூடிய தௌலி ஹாவா அப்படின்ற ஒரு சிறைச்சாலையிலிருந்து நானூத்தி ஐம்பது கைதிகள் தப்பி இருக்கிறார்கள். இது இன்று காலை நடைபெற்றிருக்கிறது. இது விசாரணையில அம்பலமாகி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக நானூத்தி ஐம்பது கைதிகள் இதுவரைக்கும் தப்பி இருக்கிறார்கள் என்பது ராணுவம் நடத்தியிருக்கக்கூடிய விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக ராணுவத்தினர் நேபாள காவல்துறையுடன் இணைந்து நடத்திய தொடர் சோதனையில ஐம்பது கைதிகள் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகளில் இருந்து மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்துல நானூறு கைதிகள் தப்பி ஓடிவிட்டார்கள். அவர்களை தேட தேடக்கூடிய பணிகள் என்பது மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களின் கீழ் நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகள் அப்படின்ற விவரங்களையும் நேபாள் பிரஸ் செய்தி நிறுவனம் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே நேபாளத்துல மிக மோசமான நிலை இருக்கக்கூடிய நிலையில முக்கியமான ஒரு சிறைச்சாலையிலிருந்து பல்வேறு குற்றங்களுக்காக தண்டனை விதிக்கப்பட்டிருக்கூடிய நானூத்தி ஐம்பது கைதிகள் பாதுகாப்பை மீறி தப்பி ஓடியதும், இதுல ஐம்பது கைதிகள் மட்டுமே இதுவரை கைது செய்யப்பட்டிருக்கூடிய நிலையில இன்னும் நானூறு பெரும் குற்றங்களுக்கான கைதிகள் எங்கு சென்றார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஒரு பக்கம் நேபாளத்துல மீண்டும் நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக ராணுவமும் நேபாள காவல்துறையினும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வரக்கூடிய நிலையிலே இப்போது இந்த நானூறு தப்பி ஓடிய கைதிகளை தேடுவதற்கான பணிகளையும் முடுக்கிவிட்டிருப்பதாக ராணுவம் தரப்பில் கூறப்பட்டிருப்பதாக செய்தி நிறுவனங்கள் தரப்பிலிருந்து செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.